ஒரு அழகான கதை, இல்லாட்டி அற்புதமான கதை அப்படின்னு. ரொம்ப பழைய காலத்துல ஒரு முதிர்ந்த ஒரு ராஜா இருந்தார். அவருடைய பெரிய அரண்மனையில நடுவுல இருக்கிற ஒரு ஹால்ல, அதாவது ஒரு பெரிய டேபிள்ல போட்டு, ஒரு தங்க டேபிள், தங்க மேசை, தங்க மேசையில நடுவில் ஒரு விலை உயர்ந்த ஒரு நகையை வச்சிருந்தார். அந்த நகையில பளபளக்கக்கூடிய ஒரு கல் இருந்தது. தினமும் அதை பார்த்து ரசித்துக்கிட்டே வருவார். அது வந்து ஒவ்வொரு நாளும் அது அஹ், ஒளிர்ந்து கொண்டே இருந்தது அந்த அவையில, அந்த அரச அவையில. ரொம்ப ஒரு வித்தியாசமான ஒரு நகை அது. ஒவ்வொரு நாளும் அது ஒளிர்ந்து கொண்டே, அதாவது தன்னுடைய ஒளியை, தன்னுடைய ஆஹ், ஒளியை உமிழ்ந்து கொண்டே வந்தது. அது நிறைய பிரகாசமா இருந்தது. ஒரு நாள் பார்த்தீங்கன்னா ஒரு திருடன் வந்து அதை எடுத்துட்டு போயிட்டான். எடுத்துட்டு போயிட்டு காட்டுக்குள்ள உட்காந்து அதை ரசித்துன்னு இருக்கான். இதை வந்து ஒளிச்சு வச்சு நம்ம என்ன பண்ணலாம்னு யோசனை பண்ணிட்டு இருக்கான். அப்போ திடீர்னு பார்த்தீங்கன்னா அந்த விலை உயர்ந்த நகையின் மேல கல்லுல இருந்து ஒரு ஒரு பிம்பம், ஒரு உருவம் மாதிரி தோன்றி, ராஜாவோட உருவம். நான் வந்து ரொம்ப ஹாப்பி, நீ இந்த நகையை எடுத்துட்டு வந்துட்ட. இந்த நகையை எனக்கு வந்து ஆஹ், விடுதலை கொடுக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து அதை வைத்து கொண்டிருந்தேன். அதுக்கு அது வந்து அந்த அந்த நகையை வந்து விடுதலை கொடுக்கும்னு நினைச்சிட்டு இருந்தேன். ஆனா அந்த நகை ஆஹ், இந்த நகை எனக்கு விடுதலை கொடுக்கும்னு சொல்லிட்டு தான் அதை எடுத்துட்டு வந்தேன். ஆனா அது அஹ், மத்தவங்க கிட்ட கொடுக்கும்போது தான், மத்தவங்க கிட்ட கடத்தி செல்லும் போது தான், அது வந்து கடத்தி விடும்போது தான் அது மிகப்பெரிய ஆற்றல் வாய்ந்ததாகவும் மிகப்பெரிய விஷயமாக இருக்கணும் அப்படின்றது எனக்கு தெரிஞ்சுது. அதனால தான் ஒவ்வொரு நாளும் அதை பாலிஷ் பண்ணி பாலிஷ் பண்ணி ரொம்ப பக்குவமா அதை வைத்துக்கொண்டு அதை ரசித்துட்டு வந்தேன். நீ வந்து கரெக்டான நேரத்துல அது வந்து ரொம்ப அழகா ரொம்ப உச்சபட்ச ஒரு ஒளியை அஹ், தரும்போது அதை எடுத்துட்டு போயிட்டேன். எனக்கு ரொம்ப சந்தோஷமாயிடுச்சு. அது வந்து நான் வந்து இப்ப விடுதலை பெற்று விட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு, இது வந்து இந்த நகை என்பது ஒரு குறிகாட்டி. அந்த நகையினுடைய அர்த்தம் என்னன்னா புரிதல்.
அந்த புரிதலை வந்து நாம ஒவ்வொரு நாளும் எப்படி வந்து ஒளி, அது அந்த ஒளி வந்து அதிகமா வெளியிட்டுட்டே வருதோ அந்த மாதிரி வெளிக்கிட்டுட்டே வரும். அது வந்து நம்ம கிட்ட மட்டும் இருந்தா போதாது, எல்லார்கிட்டயும் இருக்குது. அதனால நீ இதை ஒளித்து வைத்து இருக்கிறதுனாலயோ நீ அதை அந்த நகையை போட்டுக்கொண்டு பெருமைப்படுவதாலேயோ யாருக்கும் எந்த பிரயோஜனம் இல்லை. அதை ஒரு பியூர் ஹார்ட்டோட, அதாவது ஒரு தூய்மையான மனதோட மற்றவங்ககிட்ட கடத்திட்டு போறது ரொம்ப முக்கியம். அதனால நான் மகிழ்ச்சி அடைகிறேன், நீ வந்து இதை அடுத்தவர்களுக்கு கடத்துவ அப்படின்றது இந்த கதை. இப்போ இந்த அற்புதமான கதையில என்ன விஷயம் அப்படின்னா, புரிதலை மட்டும்தான் நம்ம வந்து இந்த உலகத்துல உச்சபட்சமா நம்ம பகிர முடியும். அது வந்து புரிதல் என்பது நம்ம நம்ம வாழ்க்கையில கிடைத்த மிக அற்புதமான ஒரு ஒளிரக்கூடிய ஒரு நகை. அதை நாம் வைத்துக்கொண்டு கொண்டாடுவது மட்டுமல்லாமல் நம்ம கிட்ட இருக்கிறத கடத்தி அவன் மற்றவர்கிட்ட பகிர வேண்டும்ன்றது தான் அந்த கதனுடைய தன்மை.